வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செங்கோட்டையன் அடுத்த சம்பவம், கட்சியில் இணைந்தார் கலங்கிய அதிமுக திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தவெகவில் சமீபத்தில் இணைந்த செங்கோட்டையன் அடுத்து அதிரடி காட்டி வருகிறார். மேலும் பல முன்னாள் அமைச்சர்கள் தவெகவில் இணைவார்கள் என தெரிவித்த இபிஎஸ்ஸுக்கு அதிர்ச்சியும் கொடுத்த செங்கோட்டையன் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளார் என்றே கூறப்படுகிறது. அதாவது அதன்படி கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் முன்னிலையில் பலரும் தவெகவில் இணைந்துள்ளனர். அவர்களுக்கு பொன்னாடை, கட்சி துண்டு போர்த்தி செங்கோட்டையன் வரவேற்றுள்ளார். இந்த நிலையில் பெரும் விதத்தில் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்ததன் காரணமாக தொடர்ந்து அதிரடி காட்டி வருகிறார். இதனால் பெரும் விதத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையனின் இந்த திடீர் முடிவு தமிழக வெற்றிக் கழகத்தில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது செங்கோட்டையன் அவர்களும் கிட்டத்தட்ட பல்வேறு விதமான நிர்வாகிகளை தொடர்ந்து தவெகவில் இணைத்து தன் பலத்தையும் அதிகரித்து கொண்டிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த அதிரடியான செயல்பாடு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆதரவு ப பட்டாளம் என்பது தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். அதற்கேற்றாற்போல் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இபிஎஸ்ஸுக்கும் ஒரு சில அட்டாக்களை செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்து வருகிறார். அதாவது இபிஎஸ் பெரிய தலைவர் இல்லை எனவும் அவரது கருத்துக்கு பதிலளிப்பது தேவையற்றது என்றும் செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பதிலளித்து பதிலடி வந்து கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே இபிஎஸ்ஸுக்கு தலைமை பண்பு இல்லை என கூறி வந்த நிலையில் தற்பொழுது அவர் பெரிய தலைவர் இல்லை என சாடியும் பேசியிருக்கிறார் செங்கோட்டையன். நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன் மூன்று ஆண்டு காலமாக ஆண்டுகளாக அதிமுகவில் இருந்தபடி கட்சிக்கு துரோகம் செய்தார் எனவும் வரும் தேர்தலில் அவர் தோற்பது உறுதி என்றும் இபிஎஸ் எச்சரித்திருந்தார். இதனால் பெரும் விதத்தில் இருந்த அதிமுகவினர்கள் தற்போது செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் பெரும் அதிர்ச்சியை அடைத்திருக்கிறார்கள் என்றே கூறலாம். இதனால் செங்கோட்டையன் அவர்கள் என்னதான் தவெகவில் இருந்தாலும் பெரும் விதத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரா என்ற ஐயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.